Hi friends, welcome to social team Padhu channel. சூப்பரான ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட நான் காமிக்க போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எல்லா விஷயத்துலேயும் தேவை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன் இல்லைங்களா? ஸோ ஏன்னா நீங்கள் எனக்கு கொடுக்குற அந்த அப்ரிசியேஷன் தான் என்னுடைய அடுத்த ஸ்டெப்பை நான் எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதூஸ் கிச்சனில் நமக்கு வந்து ஒரு ஆர்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கல்யாண ஆர்டர் வந்தது. கல்யாணம்னா கல்யாணத்துக்கு இல்லை, அவங்க வீட்டில் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு. 2 நாள் முன்னாடி கல்யாணம், 2 நாளுக்கு அப்புறம் கல்யாணம். அந்த 2 நாளைக்கு இது உண்டான 4 வேளைக்கு எனக்கு கேட்டிருந்தாங்க. ஒரு 10-12 பேர் சாப்பிட்ற மாதிரின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ பதூஸ் கிச்சனில் காலையில் டிஃபன்லேருந்து ஆரம்பிக்குது. ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ என் ஃபேமிலி எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதுவும் ஹோம் ஃபுட்டு, வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்க்காம கேட்டிருந்தாங்க. ஸோ காலையில் வந்து இட்லி தான், இட்லியும் சாம்பார் சட்னி கேட்டிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 60 இட்லிக்கு பண்ணிவிட்டு சாம்பார், சட்னி, அப்புறம் மிளகா பொடியும் நானே தான் கொடுத்துருந்தேன். ஏன்னா கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது தானே நமக்கு. அப்புறம் வாட்டர் can, வாழை இலை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணோம். ஒரு கேட்ரிங்கில் அவங்க ஆர்டர் பண்ணியிருந்தால் எப்படி அவங்களுக்கு திருப்தியாக இருக்குமோ அதே மாதிரி தான் பதூஸ் கிச்சன்லேயும் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு 10 பேருக்கு 12 பேருக்கு சமைச்சு கொடுக்கணும். எங்கேயாவது நீங்கள் வந்து ஒரு ட்ரிப்பு போகிறீங்க, இல்லை ஒரு 12 பேருக்கு நீங்கள் வந்து சாப்பாடு போடணுன்னு ஆசைப்படுறீங்க, பிரசாதம் கொடுக்கணுன்னு ஆசைப்படுறீங்க, வெரைட்டி ரைஸ், டிஃபன் எதுவாக இருந்தாலும் பதூஸ் கிச்சனில் அவைலபிள். அதை சொல்கிறதுக்கு தான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து நாங்கள் டெலிவரி எப்படி பண்ணோன்னா, நாங்களே வண்டியில் கொண்டு போய் கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து நம்ம வீட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருந்தது, கொண்டு போய் கொடுத்துட்டோம். ஸோ ஹோம் டெலிவரியும் நம்ம வந்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு. மத்தியானம் லஞ்ச் பார்த்திங்கன்னா ஃபுல் வெஜ் மீல்ஸ் கேட்டிருந்தாங்க. 15 பேர் கிட்டத்தட்ட கேட்டிருந்தாங்க. 15 பேருக்கு பார்த்தீங்கன்னா வெஜ் மீல்ஸில் என்ன இருக்கும், ஒரு சாதம், அப்புறம் வந்து குழம்பு, சாம்பார் பண்ணியிருந்தேன், அப்புறம் மோர் குழம்பு, ரசம். எடுத்தோடனே ரசம் தான் தாளித்து கொட்டினேன். ஏன்னா ரசம் வந்து நல்லா ஊற ஊற ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வாழைக்காய் வந்து பொடிக்கறி பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் போட போகிறதில்ல, அதனால் வாழைக்காவை நல்லா வேக வச்சுட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகா, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, தனியா, பெருங்காயம் இதெல்லாம் வறுத்து தேங்காய் போட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு அந்த வேக வச்ச வாழைக்காவை ஒரு தாளிப்பு தாளிச்சிட்டு இதை கொட்டிட்டு எடுத்து வச்சிட்டோன்னா சூப்பராக இருக்கும் இந்த வாழைக்காய் பொடிக்கறி. ஸோ ரசம் தாளித்து முடித்தோடனே வாழைக்காய் பொடிக்கறி பண்ணிட்டேன். புதுசாக ஒரு ஸ்டவ் வாங்கியிருந்தேன் இல்லைங்களா, அதில் தான் நான் சாப்பாடு வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3.5 கிலோவுக்கு பச்சரிசி சாதம் தான் வச்சேன். கேட்டிருந்தாங்க பச்சரிசி சாதம்ன்ட்டு, அதனால் 3.5 கிலோ போட்டேன். ஏன்னா 15 பேர் இல்லைங்களா. ஸோ நான் கண்டிப்பாக 3 கிலோ போகிறோம், நம்ம 3.5 போட்டிருந்தோம். ஜானு தான் வந்து சாப்பாடை பார்த்துக்கிட்டா, அம்மா நான் வந்து அரிசி போட்டு நான் சாப்பாடை பார்த்துக்கிறேன் அப்படின்னா, சரிடா பக்கத்தில் ஏறி பச்சரிசி சாதம் இல்லைங்களா குழஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போர்ட்டிக்கோலியே அடுப்பை வச்சுட்டு சாதத்தை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளோ பெரிய பாத்திரத்தை வந்து நம்ம வடிக்க முடியாது இல்லைங்களா? அதனால் நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், ஒரு அன்னக்கூடை வாங்கியிருந்தேன் வடிதட்டி, ஓட்டெல்லாம் போட்டு ஃபுல்லுமே இப்போ அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. முன்னெல்லாம் மூங்கில் தட்டில் வடிப்போம். இப்போ வந்து நம்ம அன்னக்கூடையை வச்சு இதில் அப்படியே சேந்தி கொட்டிட்டோன்னா சூப்பராக வந்து இதுவாகிடும்ன்ட்டு. பாருங்க, நல்லா பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தா குழந்தை. நான் தான் சொன்னேன், வெயிட் பண்ணுமா, அதுக்கு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் ஆகும் கொதி வந்து வேகிறதுக்குன்னு. அதுக்குள்ளே ஒரு சவு சவு கூட்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மெனு என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், அதுக்கப்புறம் வந்து சவு சவு கூட்டு, வாழைக்காய் கறி, மோர் குழம்பு, ரசம், பாயசம், அந்த மாதிரி ஐட்டம் தான் பண்ணியிருந்தேன். மோர் அப்படின்ட்டு. இது பாருங்கள், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார். சாம்பார் வந்து நம்ம நிறைக்க தான் கொடுக்கணும். ஏன்னா லிமிட் வைக்க முடியாது. 15 பேர்னால் ஒருத்தர் எப்படியும் 3 கரண்டி விடுவாங்க. சில பேர் சாம்பாரே 2 தடவை சாப்பிடுவாங்க. அதனால் சாம்பார் வந்து நம்ம எக்ஸஸாகவே கொடுக்கலாம். அவங்க மீந்தா கூட நைட் டிஃபனுக்கு இல்லை அவங்க வீட்டுக்கு தேவைப்படும். அதனால் சாம்பார் எப்பயுமே அதிகமாக தான் கொடுக்கணும். இது வந்து எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்த ஒரு டிப்ஸு. சவு சவு கூட்டு வந்து வேகிறதுக்குள்ளே இங்கே வந்து சாதத்தை பார்க்க வந்து சாதம் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாதம் வெந்ததுனால இப்போ நம்ம வடிச்சிடலான்ட்டு. அவ்வளோ பெரிய பாத்திரம் அப்படி இருந்தாலும் சூடு இதுவாகும்ன்ட்டு நான் ராதிகாவை தான் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டேன். அம்மா கொஞ்சம் வாடா அப்படின்னேன். ஸோ ராதிகா வந்தாங்க. ஸோ 2 பேரும் சேர்ந்தே வந்து பெரிய அந்த அன்னக்கூடையில் அள்ளி அள்ளி கொட்டி வடிச்சிட்டோம். நல்ல ஒரு நெட்டு பதமாகவே சாதம் வடிச்சிட்டோம். ஏன்னா இருக்க இருக்க அது வந்து குழஞ்சிரும், பச்சரிசி சாதம் இல்லைங்களா? அதனால் வந்து ஓரளவுக்கு பார்த்திங்களா இந்த மாதிரி வேறு வேறையாக இருந்தால் தான். ஏன்னா கொல கொலன்னு நம்ம கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்றவங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்காது. அதனால் சாதம் மட்டும் கொஞ்சம் நம்ம இதுவாகவே கொடுக்கலாம். அதுக்காக வேகாமலாம் இருக்கக்கூடாது, நல்லா வேகணும். ஸோ எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கொட்டிக்கலான்ட்டு இப்படியே சாய்ச்சிட்டோம். பார்த்திங்களா, கீழே ஒரு பெரிய டபரா வச்சுட்டு மேலே அந்த அன்னக்கூடையை வச்சுட்டு அந்த சாதம் அப்படியே வெந்த பாத்திரத்தை அப்படியே சாய்ச்சி வடிகட்டிட்டேன். நல்லா வெந்துருச்சு சாதம் சூப்பராக. இப்படி நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா வந்து கஞ்சி தண்ணியெலாம் வடிகட்டிடும். கீழே அந்த டபராவில் கஞ்சி சேகரித்தாச்சு. அதை அப்படியே மாடு கூட நம்ம வச்சிடலாம். மாடு எப்படியும் வந்துக்கிட்டே இருக்கும்ன்ட்டு. பாருங்கள், சாதம் நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிடலாம். ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குட்டி குட்டி வீடியோக்கள் போடும்போது சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா இது நம்மளையும் நம்மளே ஊக்குவிக்கிறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணுறது, சரிங்களா? ஸோ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்குன்னு ஒரு தூக்கு எடுத்து போட்டு அந்த தூக்கில் சாம்பாரை ஊற்றி வச்சாச்சு. ஸோ நான் பாத்திரம்லாம் வந்து எதுவுமே இன்னும் வாங்கலை கிச்சனுக்குன்னு. நம்ம வீட்டில் என்னெல்லாம் இருக்கோ அதை தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சாதமும் நல்லா பல பல பலன்னு ஆயிடுத்து. இப்போயே நம்ம வந்து ஒரு பெரிய இதில் போட்டுடலான்ட்டு போட்டிருக்கேன். ஆனால் ஒன்று என்ன, டக்குன்னு மூடிடாதீங்க, அப்புறம் நீர் விட்டுருன்னு சொல்லுவாங்க, வேர்த்து கொட்டிடும் சாதத்துக்கு. சுட சுட நம்ம எப்பயுமே எந்த ஒரு பொருளை டப்பாவில் போட்டாலும் மூடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிள்ளைங்களுக்கு லஞ்ச் கட்டும்போது சுட சுட கட்டிட்டு டிஃபன் பாக்ஸ் மூடிடாதீங்க, அது அப்புறம் ஒரு மாதிரி கெட்டு போயிடும். எப்பயுமே சாதம் இல்லை குழம்பு எது நீங்கள் வந்து சுட சுட ஒரு டப்பாவில் போட்டாலும் ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஓரளவுக்கு ஆறுன உடனே நம்ம வந்து மூடி போட்டு மூடணும். ஸோ சாதம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா ஒரு பெரிய தூக்கில் கொட்டிட்டேன். ஏன்னா கிட்டத்தட்ட 3 கிலோ சாதம், நல்லா பெரிய தூக்கு இருந்தது. சவு சவு கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. பைத்தம்பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன். சவு சவில் கூட்டு பண்ணிவிட்டு தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம் அதையும் நம்ம அரைச்சி கொட்டினோன்னா சவு சவு கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம வந்து காரக்குழம்பு இல்லை சப்பாத்தி அந்த மாதிரி அதுக்கெலாம் நம்ம வந்து தொட்டுக்க கூட தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு. மோரை நல்லா சிலுப்பிண்டாச்சு, உப்பு போட்டுட்டு அதில் மஞ்சத்தூள் போட்டாச்சு. தயிர் ஒரு பக்கம் தாளித்து கொட்டிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 1.5 லிட்டருக்கு தயிர் வச்சுருந்தேன். அதில் தான் இப்போ நம்ம மோர் குழம்பு சிலுப்பி ஒரு தண்ணி விட்டு 2 லிட்டர் வந்துருச்சு. நல்லா கலரி விட்டு நமக்கு எவ்வளோ திட்டம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதிலே நம்ம கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், சீரகம் தாளித்து கொட்டிக்கலாம். மோர் குழம்பு வந்து சிம்பிளான மோர் குழம்பு இது. கொஞ்சம் தேங்காய், ஊற வச்ச துவரம்பருப்பு, துளி பச்சை அரிசி, பச்சை மிளகாய், இஞ்சி போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை தாளித்து கொட்டினோன்னா சூப்பரான மோர் குழம்பு ரெடி. பாயசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, திராட்சை, நட்ஸு இதெல்லாம் நான் வறுத்து வச்சுருக்கேன். இந்த பார்த்திங்களா மோர் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. மோர் குழம்பு வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். சும்மா நுரைச்சிண்டு வரும் இல்லைங்களா, அப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். பாயசத்துக்கு நட்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. பாருங்க, ஜவ்வரிசி பாயசம் தான். ஏன்னா இனிப்பு கொடுக்கணும். அவங்க வந்து சாதாரண மீல்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. நம்ம தான் கல்யாணம்னு சொல்கிறாங்களேன்ட்டு பாயசம் நம்மளே போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயசம் நான் பண்ணிட்டேன். ஸோ பால் நல்லா ஒரு 1.5 லிட்டர் பாலை காய்ச்சி அதில் விட்டுட்டு ஜவ்வரிசி, கண்ணாடி ஜவ்வரிசி தான் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு வெந்துருன்ட்டு ஏலக்காயெலாம் தட்டி போட்டுட்டு நல்லா பல பல பலன்னு வெந்திருந்தது. இப்போ இதில் கொஞ்சோண்டு கஸ்டர்டு, ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் வேணும் அப்படின்றதுனால கஸ்டர்டு வந்து பாலில் கரைச்சி இதில் விட்டுட்டு நல்லா நம்ம கலரி விட்டாச்சு. கஸ்டர்ட் பவுடர் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் விட்டுடலாம், சேமியா வறுத்து கொட்டிக்கலாம். ஸோ சூப்பரான பாயசம் ரெடி. இந்த பக்கம் மோர் குழம்பும் நல்லா நுரைச்சி வந்துருச்சு. அதையும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டுத்தையுமே இப்போ நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போ முந்திரி, திராட்சை, கருப்பு திராட்சை, பாதாம், அப்புறம் அந்த பூசணி விதையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, இது எல்லாமே போட்டுட்டு நல்லா பார்க்கவே பாயசம் கலர்ஃபுல்லாக இருந்தது. ஒரு பெரிய பியூட்டி என்னென்னா, பசங்களுக்கு நம்ம எதுவும் டக்கு டக்குன்னு எடுத்து வைக்கல, முடிச்சு முடிச்சு அப்படி அப்படியே தூக்கில் எடுத்து கொட்டியாச்சா. அதனால் பசங்க தான் ரொம்ப மம்மி இவ்வளோ பண்ணி எதுவுமே எடுத்து வைக்கலையேன்னுச்சுங்க. முதல்ல கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை பண்ணிடலாம் அப்படின்ட்டு இதையா மட்டும் பாயசத்தை விடவே இல்லை. அப்போ நம்ம கலரும் போதே மம்மம் மம்மம் மம்மம்னு கேட்டாங்க. ஹிதியா வச்சுட்டு தான், ரேவினா கூட வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ ஆர்டரையும் நம்ம பண்ணோம். குழந்த அது பாட்டுன்னு சமத்தாக இருந்தா, எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. இது வந்து மோர் குழம்பு. இதுக்குன்னு ஒரு தூக்கம் எடுத்துகிட்டு அந்த தூக்கில் வந்து மோர் குழம்ப எடுத்து போட்டாச்சு. ஸோ இதை அப்படியே வந்து எடுத்து வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பெங்களூர் கத்திரிக்காய் சவுச்சவ் இருந்ததுங்களா, அதோட தோலை நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம தேங்காய், புளி, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, உணர்ந்த மிளகா இதெல்லாம் நம்ம வறுத்து அந்த தோலையும் வதக்கி அரைச்சோன்னா சூப்பரான தொகையல் ரெடி. இந்த தொகையலையும் நான் வந்து இவங்களுக்காக தான் வந்து செஞ்சு கொடுத்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டேஸ்ட் இருக்கும் அப்படின்ட்டு. தொகையில் அவங்க கேட்கல, நம்மளா தான் கொடுத்தோம். ஸோ இந்த எல்லா டப்பாலையும் எங்கள் ஜானு வந்து பதுஸ் கிச்சன் நம்ம பர்மனெண்ட் மார்க்கரை வச்சு பிகே பிகேன்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்குன்னு சாமான்லாம் வாங்கின பிறகு நம்ம வந்து பெயிண்டில் இது பண்ணிக்கலாம், எப்போது வீட்டு தூக்கெலாம் தானே யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றதுனால பாருங்கள் PK PK means Padhu's kitchen எல்லாத்துலேயும் எழுத ஆரம்பிச்சிட்டா. குழந்தை உட்காந்து கை சுட போகிறதுமா அப்படின்னு, இல்லைம்மா ஆறிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்சிட்டா. எதையுமே விடலை, ஒரு குட்டி டப்பா கூட விடலை. நான் சொன்னேன், எல்லாம் போனால் பத்திரமா வந்துருமா, பயப்படாத அப்படின்னு. இல்லைம்மா ஐடென்டிஃபிகேஷன் தானே அப்படின்னா. கண்டிப்பாங்க, நம்ம ஐடென்டிஃபிகேஷனை நம்ம ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறதா ஒரு பெரிய விஷயம். ஸோ கூடிய விரைவில் நான் விசிட்டிங் கார்டு அடிக்கலான் இருக்கேன். விசிட்டிங் கார்டு வந்து இது வரைக்கும் நாம் அடித்ததே இல்லை. நம்ம பிஸ்னஸ் பண்ணியிருந்தப்போ, ஐஸ்வர்யா கார்மெண்ட்ஸுன்னு பிஸ்னஸ் வச்சுருந்தப்போ நம்ம விசிட்டிங் கார்டு அடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த தடவை வந்து நமக்கு அது வந்து பிக்கப் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக எங்கள் ஏரியா சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக பதுஸ் கிச்சனை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் தான் நான் வந்து பெரிய கட்டுன்னு நினச்சிட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தா பொரிச்சா சின்னதாக தான் பொரிஞ்சுது. ஸோ அதனால் நம்ம ஒரு 25-30 அப்பளமாகவே கொடுத்து விட்டுட்டோம். ஸோ ஒரு கவரில் போட்டு அப்பளமும் ரெடி ஆகிடுச்சு. கடைசியான ஒரு ஐட்டம் விட்டுட்டோம் பார்த்திங்க, ஊறுகாய். ஊறுகாவையும் ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்துட்டோம். லெமன் ஊறுகாய். ஊறுகாய் வந்து நம்ம போடலை, ஊறுகாய் வந்து வீட்டில் இருந்தது. அதுதான் இப்போதைக்கு நம்ம இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்க முடியாதுன்னு. ஸோ ஃபைனல் டச்சிங்காக வந்து சூப்பராக எல்லாத்துலேயும் கொத்தமல்லியை எடுத்து தூவி பேக் பண்ணி மத்தியானம் லஞ்சை வந்து நாங்கள் டெலிவரி பண்ணல, ஆட்டோ புக் பண்ணிவிட்டு ஆட்டோவில் தான் அமுச்சு விட்டுருந்தேன். நம்ம தெரிஞ்சவர் அவர் தான் வந்து கொடுத்துட்டு போனார், குமரேசன் அவர் தான் வந்து ஆட்டோவில் டெலிவரி பண்ணிட்டு போனார். ஸோ எங்கள் மேடம் வந்து பதுஸ் கிச்சனுக்கு குட்டி மேடம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க மெனுவை. அதை நான் ரெக்கார்ட் பண்ணலை, அவங்களுக்கு வாயிலே வரல சிலதெல்லாம். வாழைக்காய் பொடி மாஸ் அப்படின்னு அவங்களுக்கு சொல்ல தெரியல. ஸோ சூப்பராக வந்து லஞ்சு பேக் பண்ணியாச்சு. சாதம், அப்புறம் சாம்பார், மோர் குழம்பு, வாழைக்காய் பொடி மாஸ், சவுச்சவ் கூட்டு, தாளித்த தயிர், பாயசம், தொகையல், ஊறுகாய், அப்பளம், இது கூட வாழை இலை, இதெல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. சூப்பரான ஒரு லஞ்சை அவங்களுக்கு கொண்டு போய். இதில் இன்னொரு என்னென்னா, அவங்க என்ன டைம் கேட்டாங்களோ அதுக்கு 10 நிமிஷம் முன்னாடியே நான் டெலிவரி பண்ணிட்டேன். காத்தால 7 மணிக்கு கேட்டாங்க இட்லி, நான் வந்து 6:30க்கெலாம் சப்ளை பண்ணிட்டேன். இதை வந்து அவங்க வந்து 12:30 கேட்டிருந்தாங்க, நான் 12:15க்கெலாம் சப்ளை பண்ணிட்டேன். ஏன்னா கஸ்டமருக்கு வந்து சாப்பாடு வரலையே அப்படின்ற அந்த ஏக்கம் வரக்கூடாது. ஏன்னா 1008 டென்ஷனில் அவங்க இருக்காங்க ஃபங்க்ஷனில், இல்லை சாப்பாடையும் நம்ம வந்து பிரச்சனையாக பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆட்டோவில் ஏறி உக்காந்த உடனே சின்ன வாண்டு ஒரே குதி, நான் வரணும் வரணும் வரணுன்ட்டு. சரி அந்த அம்மாவையும் உட்கார வச்சுட்டு, ஏன்னா நெக்ஸ்ட்டு பதூஸ் கிச்சனோட ஓனர் அவங்க தானே, ஸோ அவங்களையும் கூட்டிண்டு அப்படியே ஒரு ரைடு வச்சுட்டு ஜாலியாக போயிட்டோம். ஒரு 12 மணி இருக்கும் வீட்டை விட்டு கிளம்பும்போது. ஆட்டோவில் சமத்தாக உட்காந்துன்னு வந்தது. வேடிக்கை பார்த்துட்டு எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வச்சுண்டு அவங்க வீட்டில் கொண்டு போய் டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நைட்டுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டின்னருக்கு கிட்டத்தட்ட ஒரு 70 சப்பாத்தி கேட்டிருந்தாங்க. இதுலேயும் வெங்காயம் பூண்டு இல்லாமல் கிரேவி கேட்டிருந்தாங்க. சிம்பிளாக தான் சப்பாத்தியும் கிரேவியும் தான். 70 சப்பாத்திக்கு கிட்டத்தட்ட நான் 3 கிலோ ஆசீர்வாது மாவு வந்து வாங்கியிருந்தேன். ஆசீர்வாத் மாவை 3 கிலோவை எடுத்து நல்லா ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் போட்டுன்ட்டு நடுவில் குழி பறித்து அதில் தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி பிசைய ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட நைட்டு வந்து அவங்க 6:30 to 7 கேட்டிருந்தாங்க. நான் மாவு பிசைய உட்காரும்போது மணி 2:30 மத்தியானம். லஞ்சை கொடுத்துட்டு வந்த உடனேவே நான் வந்து மாவு பிசையறதுக்கு உட்காந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பிசைய ஆரம்பித்தேன். கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஹாலில் உட்காந்துட்டு மாவு பிசைய ஆரம்பித்தேன். ஒரு பெரிய பியூட்டி என்னென்னா, ஆட்டோவில் ரைடு போயிட்டு வந்தோடனே அம்மா தூங்கிட்டாங்க எங்கள் மேடம். அவங்க மட்டும் இருந்திருந்தாங்கன்னா நான் மாவு ஒரு வழி ஆயிருப்பேன் பிசையறதுக்குள்ளே. மாவு பிசையறதுக்குள்ளே நான் ஒரு வழி ஆயிருப்பேன். இது பார்த்திங்களா, மாவை நல்லா பிசைஞ்சேங்க. எனக்கு இந்த மாவு பிசைகிற டெக்னிக்கை எங்கள் ஷர்வன் தான் சொல்லி கொடுத்தாரு. எண்ணெய் சரி இதெல்லாம் போட வேண்டாம், உப்பு மட்டும் லைட்டாக போட்டுக்கோங்க, அது கூட போட வேண்டாம், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்கன்ட்டு தண்ணி விட்டு பிசைங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அடித்து பிசைகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சப்பாத்தி சாஃப்டாக வருமா அப்படின்னு ஷர்வன் தான் சொல்லியிருந்தார். ஸோ அவரோட ஐடியா பிரகாரம், டிப்ஸ் பிரகாரம் தான் பண்ணியிருந்தேன். எங்கள் ஸ்கூலில் கூட நிறைய நார்த் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கெல்லாம் சப்பாத்தியில் எக்ஸ்பர்ட்டு. ஸோ டிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் பண்ணேன். மாவு ஊறத்துக்குள்ளே நம்ம வந்து குருமா பண்ணிடலான்ட்டு பட்டாணி, அப்புறம் கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் கொண்டக்கடலை. சாரி, கேரட் பீன்ஸ் போடலை ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நாளைக்கு கிச்சடி மார்னிங், அதனால் கேரட் பீன்ஸ் போடாமல் பட்டாணி, சென்னா இதெல்லாம் போட்டு கொடமிளகா இது மூணும் தான் போட்டு நான் வந்து குருமா பண்ணியிருந்தேன். நல்லா தாளித்து கொட்டிட்டு இதை வந்து காரப்பொடி போட்டு மசாலா போட்டிருந்தேன். அதையும் கேட்டுட்டேன், மசாலா போடலாமா அப்படின்ட்டு. கரம் மசாலா போடலான்னு சொன்னாங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு ஒரு 1/2 கிலோ உருளைக்கிழங்கையும் வேக வச்சு இதோடு போட்டுட்டேன். ஏன்னா பொட்டேட்டோ, அந்த பட்டாணி, அப்புறம் சென்னா, குடமிளகா இதெல்லாம் சேர்ந்து அந்த கிரேவி சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்குன்ட்டு. அதனால் இது உருளைக்கிழங்கு நல்லா கொதிக்க கொதிக்க இருந்தது. இது குருமாவும் நல்லா வெந்துருச்சு. அந்த இதெல்லாம் பட்டாணி எல்லாம். ஸோ உருளைக்கிழங்கு மசிச்சு அதில் போட்டுட்டு தேங்காய் கொஞ்சம், சோம்பு, பச்சை மிளகா, முந்திரி பருப்பு, துளி பொட்டு கடலை இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி அதையும் தூக்கி இதில் ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இதெல்லாம் போட்ட பிறகு இது நல்லா ஒரு 2 கொதி வந்த உடனே ஒரு 50 கிராம் பட்டர் எடுத்து இதில் நம்ம போட்டுடலாம். புதினா வந்து தாளிச்சிருங்க, தாளித்தா தான் நல்லாயிருக்கும். கொத்தமல்லியை மட்டும் கடைசியாக ஃபினிஷிங் போட்டுக்கோங்க. சில பேருக்கு புதினானுடைய பச்சை டேஸ்ட்டு பிடிக்காது, அதனால் தாளிச்சிருங்க. ஸோ பாருங்கள், நல்லா தேங்காயெலாம் அரைச்சி கொட்டி குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பட்டரையும் போட்டு குருமா நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த ஃப்ளேவர் வரும்போது தான் இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பட்டர் போடணும். ஸோ பட்டர் போட்டுட்டு சப்பாத்தியே கடைய ஆரம்பிக்கலாம். குருமா ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தி கடைய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது மணி வந்து 5 மணி ஆகிடுது. கிட்டத்தட்ட குருமா செஞ்சு முடித்து நான் பார்க்கும்போது மணி 5. 70 சப்பாத்தி போடணும், 6:30 மணிக்கு சப்ளை பண்ணணும், 1.5 மணி நேரம் தான். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டவ் எடுத்து ஹாலில் வச்சுருந்தாச்சு. அன்றைக்கி ஷியாமும் பர்மிஷனில் வந்துட்டான், ஐஷுவும் இருந்தா. கேஸ் கிட்ட ஒரு தவா போட்டாச்சு, இங்கே ஒரு தவா கீழே இங்கே உட்காந்துட்டா, ஜானு உட்காந்துட்டா. அதுக்கப்புறம் நானும் ஷியாமும் சப்பாத்தி திரட்ட ஆரம்பிச்சிட்டோம். சப்பாத்தி வந்து நம்ம ரொம்ப பழக்கம் இல்லை இல்லையா, வீட்டுக்கு தானே செஞ்சுருக்கோம். அதனால் அந்த ஷேப் வந்து ரவுண்ட் ஷேப் வந்து இன்னும் நமக்கு வரல. அது இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அந்த ரவுண்ட் ஷேப் வர்றதுக்கு. அப்படி ரவுண்ட் ஷேப் வந்த உடனே இன்னும் நம்ம கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சூப்பரான ஒரு சப்பாத்தி குருமாக்கு நாங்கள் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நான் ஒரு கல் திரட்ட ஆரம்பிச்சிட்டேன், ஷியாம் ஒரு பக்கம் திரட்ட ஆரம்பிச்சிட்டான். 2 பேரும் சேர்ந்து எவ்வளோ ஸ்பீடு வந்து சப்பாத்தி திரட்டி போட முடியுமோ நியூஸ் பேப்பரில் போட்டுக்கிட்டே இருந்தோம். இந்த பக்கம் ஜானு உட்காந்து பரட்டி போட்டுட்டு இருந்தா, அந்த பக்கம் ராதிகா வந்திருந்தா. அவள் வந்து ஒரு தோசை கல்லில் அவள் ஒரு 20 சப்பாத்தி போட்டு எடுத்தா. மொத்தம் ஒரு 70 சப்பாத்திக்கு உட்காந்து எவ்வளோ ஸ்பீடு வந்து நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு ப்ராக்டிஸாக தான் எங்களுக்காக இருந்தது. நாங்கள் அதையும் செஞ்சு முடிச்சிட்டோம். ஸோ இது வந்து சூப்பரான ஒரு டிஷ்ஷு. ஏன்னா சப்பாத்தி நைட்டில் வந்து அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுனால சப்பாத்தி பண்ணி கொடுத்தாச்சு. சப்பாத்தி தான் அவங்க கேட்டாங்க. அதனால் நானும் கேட்டேன், வேறு ஏதாவது பண்ணி தரட்டுமான்னு. இல்லை மேடம், எங்களுக்கு சப்பாத்தி தான் வேணும், வெங்காயம் பூண்டு மட்டும் போடாமல் ஒரு நல்ல கிரேவி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே தான் போட்டேன். ஏன்னா அந்த கிரேவியில் வந்து அந்த முந்திரியோட ஸ்மெல் இருந்ததுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பட்டரும் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்ன்ட்டு. ஸோ பதுஸ் கிச்சனுடைய ஹார்ட் ஒர்க் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் எதையாவது சாதிக்கணும், எப்படியாவது மேலே வரணும் அப்படின்ற கேட்டகரியில் நம்மளும் இருக்கோம், வந்துட்டு தான் இருக்கோம். ப்ராக்ரஸ் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏதாவது யாராவது தெரிஞ்சவங்க மூலியமாக தான் இப்படி ஆர்டர் வந்துட்டுருக்கு. இது கூட நான் வந்து எங்கள் லக்ஷ்மி மிஸ்க்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நான் வரலட்சுமி நோம்புக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுத்துருந்தேன் பிரசாதம். அதை அவங்க ஆஃபீஸில் எடுத்துகிட்டு போயிட்டு அவர் கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுன்னு தெரிஞ்சு எனக்கு இந்த ஆர்டர் கிடச்சிது. ஸோ ஒருத்தர் மூலிமா தான் ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ என்னை சுற்றி இருக்கக்கூடிய நட்பு வட்டம் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அப்படித்தான் நான் வந்து இதை பண்ணியிருக்கேன். எனக்கு ஆட்டோ கூட பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அர்ச்சனா மிஸ்ஸோட அவங்க ஹஸ்பண்ட் தான் எனக்கு வந்து ஆட்டோ ப்ரொவைட் பண்ணார். ஸோ எல்லாருமே நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம ஹெல்ப்பு உதவின்னு கேட்டால் செய்யறதுக்கு நம்ம அக்கம் பக்கங்கள் இருக்காங்க. ஸோ ராதிகாவை கூப்பிட்டு கொஞ்சம் போட்டு கொடுமான்னு அந்த குழந்தை போட்டு கொடுத்தா. ஸோ இதில் என்னென்னா நம்ம மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ கடவுள் புண்ணியம், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட எனக்கு உதவுறதுக்கு எல்லாரும் கூட இருக்காங்க. ஸோ கொத்தமல்லியை நல்லா தூவிட்டு சப்பாத்தியும் அழகாக அலுமினியம் ஃபாயில் போட்ட இதில் போட்டு தூக்கில் போட்டு அடுக்கி வச்சுன்ட்டு இதையும் இது பண்ணிட்டேன். சப்பாத்தி மட்டும் பசங்களுக்கு வேணுன்றதுனால நான் கொஞ்சம் எடுத்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் அவங்களுக்கு கிச்சடி கேட்டிருந்தாங்க. 30 பேருக்கு கிச்சடி கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ 2.5 to 3 kilo carrot, beans, பச்சை பட்டாணி இதெல்லாம் போட்டு 4 மணிக்கு நான் கிச்சடி செய்ய ஆரம்பித்தேன் ஏர்லி மார்னிங்கு. அப்போ தான் வந்து நம்ம கொடுக்க முடியும்ன்ட்டு. கிச்சடி தானே ஈஸின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா ரவை வந்து கட்டிடும். ஸோ ஒரு பெரிய அடுக்கு எடுத்துட்டேன், அதில் தான் மெஷர்மெண்ட் எடுத்துட்டேன். முதல்ல 3 கிலோ ரவையை வறுத்து எடுத்துக்கிட்டேன். 4 மணிக்கு ஆரம்பித்தேன். 2 இட பெரிய கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். ரவை வறுக்கும்போது தீயக்கூடாது. அதை எடுத்து வச்சுன்ட்டு அதுக்கப்புறம் டபராவை வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய், எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடணும். எனக்கு 3 கிலோவுக்கு 1 கிலோ எண்ணெயும் வந்து 200 கிராம் வந்து நெய்யும் தேவைப்பட்டது. கோல்டு வின்னர் 1 கிலோ போட்டேன், 200 கிராம் நல்லெண்ணெய் போட்டேன், 200 கிராம் நெய் போட்டேன். கிட்டத்தட்ட வந்து 1.5. ஏன்னா அப்போ தான் கிச்சடி நல்லாயிருக்கும். அப்புறம் எப்போதும் போல் இத்தியாதி தாளித்து கொட்டினேன். வெங்காயம் கிடையாது, இஞ்சி பூண்டு கிடையாது. நல்லா சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ரவையை வறுத்துட்டேன். ரவையை அளந்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட 3 டபராக்கு வந்தது. 3க்கு நம்ம வந்து 9 2 மடங்கு தண்ணி விட்டோம். அப்போ தான் இந்த அளவுக்கு வந்தது. கேசரி பவுடர்லாம் போடலை, மஞ்சள் பொடி, கரம் மசாலா மட்டும்தான் போட்டேன். ஸோ சூப்பராக கிச்சடி வெந்து வந்தது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன் எல்லாத்துலேயுமே. ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, சாப்பிட்றவங்களுக்கு உப்பு வந்து நம்ம அதிகமாக போட்டுறக்கூடாது இல்லைங்களா? ஸோ சூப்பரான ஒரு கிச்சடி ரெடி பண்ணியாச்சு. கடைசியாக அந்த கிச்சடி வந்து இறக்கி வச்சுட்டு இதில் வேர்க்கடலை, கொஞ்சம் முந்திரி பருப்பு இதெல்லாம் நம்ம வந்து தாளித்து கொட்டணும். அப்போ தான் அது வந்து க்ரன்ச்சியாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். முதல்லயே தாளிக்கும் போது கொஞ்சம் வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் தாளித்து கொட்டியாச்சு. அது வந்து காயோடு சேர்ந்து வெந்திருக்கும். ஆனால் சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த நறுக்கு நறுக்குன்னு க்ரன்ச்சியாக வேணும் இல்லையா? அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி தாளித்து கொட்டணும். இதையும் எடுத்து ஒரு தூக்கில், ஒரு பெரிய தூக்கில் வந்து நான் வந்து ஷிப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் என்னென்னா, அந்த கஸ்டமர் வந்து காலையில் கொண்டு போய் கொடுத்ததை மத்தியானம் நான் சப்ளை பண்ண டெலிவரி பண்ணும்போது காலையில் கொடுத்த பாத்திரத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க வந்து எனக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. நல்லா சுத்தமாக அலம்பி கொடுத்துருந்தாங்க. எனக்கே இதுவாக இருந்தது, பரவாயில்ல நீங்கள் அலம்பி கொடுக்கலனா கூட பரவாயில்ல அப்படியே கொடுத்துருங்கன்னா, இல்லை பரவாயில்ல மேடம் நான் அலம்பி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா வாஷ் பண்ணி தான் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி தூக்கில் ஒரு 30 பேருக்கு அப்படின்னும் போது தாராளமாகவே இருக்கட்டும். ஏன்னா வேறு எதுவுமே அவங்க ஆர்டர் பண்ணல, ஒன்லி கிச்சடி மட்டும்தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், கிச்சடியை ஒரு பெரிய வாளியில் போட்டுட்டு அதில் இந்த மாதிரி முந்திரி அப்புறம் வேர்க்கடலைலாம் தாளித்து கொட்டிட்டு நல்லா கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் எடுத்து இதில் போட்டுட்டேன். முதல்லயே கொத்தமல்லி புதினா நம்ம வதக்கி போட்டாச்சு, இதில் போட்டுட்டேன். பாருங்கள், நான் எவ்வளோ கண்டினியூஸாக கிட்டத்தட்ட பேசின்னு இருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு ஐட்டத்தையும் நான் உங்களுக்கு வந்து தனித்தனி வீடியோவாக போடலாம். ஆனால் இப்படி மொத்தமாக ஒரே வீடியோவாக போட்டால் நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்க அப்படிங்கிறதுனால தான். இது வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி ரெண்டுமே கொடுத்துருந்தேன். தக்காளி சட்னிலையும் வெங்காயம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், வெறும் காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, தக்காளி நல்லா வதக்கி கொட்டி தக்காளி அரைச்சி தேங்காய் போட்டு கொஞ்சம் புளி போட்டு அரைச்சாச்சு. எப்போதும் போல் நம்ம தேங்காய் சட்னி இதுலேயும் தாளித்து கொட்டிட்டு கொத்தமல்லி போட்டுட்டு இதையும் கொண்டு போய் காலையிலேயே சப்ளை பண்ணிவிட்டு, விநாயகர் சதுர்த்தி இல்லையா, விநாயகருக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்றது தான் என்னோடய பிளானு. ஸோ நானும் இவங்களுமே போயிட்டு சப்ளை பண்ணிட்டு வந்துட்டோம். காலையில் கிச்சடியை சட்னிக்கு ஒரு தூக்கு, தேங்காய் சட்னிக்கு ஒரு தூக்கு, அப்புறம் வந்து தக்காளி சட்னிக்கு ஒரு தூக்குன்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையுமே எடுத்து வச்சாச்சு. இப்போது இதை வந்து தாளிச்சும் கொட்டியாச்சு. இதை அப்படியே நம்ம வந்து பேக் பண்ணிக்கலாம். பாருங்கள், கிச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாழையில வாட்டர் பாட்டிலும் நான் முதல்லயே அவங்களுக்கு சப்ளை பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு டெலிவரி கொடுக்கும்போதே. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் எடுத்துகிட்டு போக முடியாதுன்ட்டு. ஸோ நாங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி காலையில் ஆர்டரை ரெடி பண்ணிவிட்டு நானும் இவரும் கொண்டு போயிட்டு கிளம்பிட்டேன். பாருங்க, மம்மி என்ன ஜாலியாக இருக்கேன். ஆமாண்டா, ஆத்தாக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை, ஒரு ஆட்டம் போடலான்ட்டு சும்மா ஒரு டான்ஸ் ஒரு ஆடலாம் அப்படின்னு வெறி வந்த மாதிரி ஒரு ஆட்டம் ஒரு ஷேக் கொடுத்தாச்சு. அவ்வளோ ப்ரெஷர். ஆனால் அந்த 4 வேளையும் எப்படி சமைச்சேனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். கட கட கடன்னு சமைச்சு முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். ரிட்டர்ன் வரும்போது பிள்ளையார் அங்கே அந்த இதுலேயே பைபாஸ்லேயே ஒரு பிள்ளையார் இருக்கார், கோவில் ஒன்று. அந்த பிள்ளையார் கோவில் சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த பக்கம் கருமாரியம்மன், அந்த பக்கம் முருகர், நடுவில் பிள்ளையார். காலையில் பிள்ளையார் சதுர்த்தி அதிகம் இந்த டெலிவரி பண்ணிவிட்டு ரிட்டர்ன் வரும்போது பிள்ளையாரை சேவிச்சுட்டு பொங்கல் பிரசாதம் வாங்கிட்டு பிள்ளையாருக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு, thanks பிள்ளையாரே, இந்த மாதிரி அடுத்த ஆர்டரையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார்கிட்ட கேட்டுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்தோம். ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பத்து சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.